வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த லோ பங்க் பெட்டோட லிங்கை நிறைய பேர் யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாலையும் சரி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதே சிமிலராக வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இருந்ததுனால தான் அதை நான் வியூ ப்ராடக்ட்ஸில் டேக் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா அமேசானில் நான் வாங்கினேன். இதோட எக்ஸாக்ட் லிங்க்கு நான் இப்போ ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கமெண்ட்டில் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் லிங்க் வந்து டிசேபிளாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஓப்பன் பண்ணோன்னா லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி அதை கமெண்ட்டை காப்பி பண்ணி தான் அதை எடுக்க முடியும். ஸோ அதன் காரணமாக தான் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க் வந்து நான் வியூ ப்ராடக்ட்ஸில் கொடுத்துருந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வாங்கும்போது இந்த பங்க் பெட்டோட விட 13,000 தான். அதோட இன்வாய்ஸை நான் வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுறேன் என்ன ரேட்டு அப்படின்றது. ஆனால் இப்போ அதே லிங்க்ல ரேட்டு 17,000க்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. தெரியல இந்த வீடியோ தான் காரணமானு நிறைய பேர் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி என்கொயரி பண்ணதுனாலேயான்னு தெரியல. ஜஸ்ட் 1 or 2 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அது 17,000 ரேட் போட்டிருக்காங்க, ஃபுல் ஆன் ஃபுல் சைஸு. ஆனால் நான் வாங்குறது சத்தியமாக 13,000 தான். அதோட இன்வாய்ஸ் டீட்டெயில்ஸும் நான் வந்து வீடியோக்குள்ளே கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க.
எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளோட சேனலில் நிறைய விவாதத்துக்கு உட்பட்ட ஒரு டாப்பிக்கான இந்த பங்க் பெட்டு பற்றி தான் வந்து நம்ம மெயின் வீடியோவாக போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து இது கொஞ்சம் டீட்டெயில்டு வீடியோவாக போட்டுருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
நிறைய பேர் வந்து ஒத்துக்கல, நம்ம போட்டது வந்து இதுதான் சொன்னோம்ல, இல்ல இல்ல அது இல்ல இதுதான் அவங்க சொல்ல, அது வந்து ஒரு மிஸ்கம்யூனிகேஷனா போயிடுச்சு.
ஸோ அதனால் என்ன நிஜம் என்ன இது அப்படின்றது காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம ஷூட் பண்ணுறோம்.
ஸோ
ஃபர்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, இது வந்து நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம் இது வந்து லோ பங்க் பெட், தரையோட தரையாக இருக்கிற பெட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம அது தரையோட தரை அப்படின்றதுக்கு நான் வந்து ஒரு கிளிப் உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா?
நம்மளும் உட்காந்து இருக்கிறது தரையோட தான் உட்காந்துட்டு இருக்கிறோம், சரிங்களா?
தரையோட தரையாக தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ தரையில் என்னன்னு காமிக்கிறதோ கொஞ்சம் இப்படி பெண்ட் பண்ணால் தெரியும்.
இது பாருங்க, இருங்க, இது மேல அப்பர் டவுன்.
ஃபர்ஸ்ட் திங் எல்லாருமே கேட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இது ஒரு நார்மலான bunk bed, single on single, கீழே ட்வின் ஆன் ட்வின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கீழே ஒருத்தர் ஒரு குழந்தை, மேலே ஒரு குழந்தை படுக்கிற மாதிரி ஒரு பெட் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னீங்க. அடிச்சு நிறைய பேர் அடிச்சு பேசுனீங்க, இது சத்தியமாக வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இல்லை, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதோட வைடு விட்டு தெரியுதுங்களா?
எஸ்,
நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், அவர் இங்கே உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இது குயின் சைஸ், ரெண்டு பெரியவங்க படுக்கக்கூடிய குயின் சைஸ் பெட்டு. ஸோ நான் வீடியோவில் 0.5 எடுத்ததுனால, 0.5 வைட் ஆங்கிள் எடுத்ததுனால அது சின்னதாக தெரிஞ்சுது. ஸோ இதோட அந்த பார்ட்டிஷனே தெரியுது பார்த்தீங்களா, அந்த மேலே அந்த கம்பி, இது ஒருத்தர் படுக்கிறது, இங்கே ஒருத்தர் படுத்துக்கிறது, அந்த மாதிரி.
இது ஒரு ஆளுக்கு, இது ஒரு ஆளுக்கு
இப்போ சிங்கிள்னு பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும். ஓகேங்களா?
30 30 தான் வருங்க.
ஸோ இதோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 75 by 60 queen size. But இந்த கம்பியோட அளவெல்லாம் பார்க்கும்போது இது எக்ஸாக்ட்லி 75 by 54 வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மேட்ரஸ் சைஸ் மெஷர் பண்ணணும்னா,
மீன்ஸ் இன்னர் வந்து பாத்தீங்கன்னா 54 அவங்க சொன்ன மாதிரி, அவுட்டர் வந்து பாத்தீங்கன்னா 60 வரும். இப்போ நம்ம அது நமக்கு மேட்டர் கிடையாது.
ஸோ நம்ம வந்து
நீங்க மேட்டர் சொன்னோம்னா 75 54, 75 வந்து லென்த்து, அகலம் வந்து 54.
எஸ். ஸோ ரெண்டாவது விஷயம், இது வந்து ஸ்டீல் பெட்டு, இதில் வந்து அந்தளவுக்கு உழைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
சரிங்களா?
எங்களுக்குமே தெரியும் இது வந்து ரொம்ப நாள் ஸ்டீல் வந்து கம்பேரிட்டிவ்லி டு வுட்டு ஸ்டீல் வந்து அந்த அளவுக்கு இதில், அதனால தான் இது ப்ரைஸ் கம்மி. வுட்டு வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அதோட லைஃப் வந்து கொஞ்சம் அதிகம், இதோட லைஃப் கொஞ்சம் கம்மி.
சரி, அப்படி கிடையாது. ஆக்சுவலி உட்ல வந்து லைஃப் அதிகம்லாம் வந்து சொல்ல முடியாது. பியூர் தேக்குனா இருந்தால் மட்டும் லைஃப் அதிகம். இப்போல்லாம் வர கட்டலாம் தேக்குலலாம் வரது கிடையாது. நிறைய பேர் நம்ம சொல்கிறோம்ல, டிசைன் வேணும், எம்போசிங் வேணும்னா எல்லாமே MDF board. தண்ணி ஊற்றுனா அப்படியே பொல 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 பொலன்னு ஊறும். Compare to that this will be good. ஓகேங்களா?
சரி, நாங்கள் ஏன் இது வந்து ப்ரிஃபர் பண்ணோம்னா, நாங்கள் குவைத்தில் 13 இயர்ஸாக இருந்தப்போ ரெண்டு லைக் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டீல் பெட்டில் தான் இருந்தோம், யூஸ் பண்ணோம். ஏன்னா நாங்கள் வச்சிருந்த உட்டு பெட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் வந்தது. ஒன்று என்னென்னா, நமக்கு வந்து பசங்க அந்த சின்ன தேவ் வந்து குழந்தையா இருக்கும்போது அந்த உச்சா போகிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த அடியில் வச்சிருக்க அந்த பிளைவுட்லாம் ஊற ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மூட்டை பூச்சி ப்ராப்ளம் இருக்கும். அந்த உட்டு சம்மந்தப்பட்ட எந்த விஷயம்னாலே பூச்சி பிடிக்கிற ஒரு ப்ராப்ளம் வரும்.
அது மட்டுமே இல்லை, கிளைமேட் வந்து ஈரப்பதமாக தான் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா?
கொஞ்சம் ஒரு மாதிரி பச்சையாக சில இதெல்லாம் உட்டு பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ வந்து அதை வார்னிஷ் போட்டு போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்க்கும் உட்டு வந்து ரியாக்ட் பண்ணும். ஸோ இந்த ரீசனுக்காக எங்களுக்கு ஸ்டீல் வந்து கொஞ்சம் யூஸ்டான ஒரு விஷயம் தான். ஸோ அதனால தான் நாங்கள் தைரியமாக ஸ்டீல் வாங்கினோம். ஸோ இன்னொருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் ஆல்ரெடி வந்து இந்த பெட்டு நான் வச்சிருக்கேன், அதில் கொஞ்சம் அந்த நட்டுலாம் கொஞ்சம் லூஸ் ஆகிடுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி எங்களுக்கு இந்த இது வந்து பார்சல் வரும்போதே பார்த்தீங்கன்னா போல்ட் அண்ட் நட்டு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க, வாஷர் கொடுக்கல.
வாஷர்ஸ் எல்லாம் இல்லை. ஏன்னா வந்து இந்த போல்ட்டு போகிற சைஸில் தான் அந்த நட்டும் இருக்கும். டைட் பண்ண டைட் பண்ணோம்னா தெரியுமா, ரொம்ப ஃபோர்ஸ் இருக்கும் போது அது பெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அதனால தான் நான் 2 வாஷர் வாங்கி பின்னாடி முன்னாடி போட்டு பண்ணியிருக்கேன்.
ஸோ ஃப்ரண்ட்டில் போல்ட்டுக்கு ஒரு வாஷரும் நட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாஷரும் ரெண்டு பக்கமாக வாஷர் போட்டு டைட் பண்ணதுனால அது கொஞ்சம் ஒரு grip ஆயிடுச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, ரொம்ப நீங்கள் வாஷர் போடாமல் டைட் பண்ண டைட் பண்ண இவர் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு பாயிண்ட் வந்து உள்ளுக்கே போயிடும், அந்த ஹோல்ஸ் பெருசாகிடும்.
அந்த நட்டு வந்து என்ன ஆகும்னா உள்ளே போயிடும், அப்புறம் லூஸு ஆகிடும்.
ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு வாஷர் போட்டு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுனா வந்து நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணதுனால எங்களுக்கு அது வந்து தெரியும். நாங்கள் முன்னாடி வந்து எங்களோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் லைக் லாஸ்ட் இயர் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் குவைத்தில் ஒரு மல்டி கலரில் ஒரு பங்க் பெட் வச்சிருந்திருப்போம். ஸோ அதுக்கு நாங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணோம். ஸோ அதனால இது நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நம்ம அதே மாதிரி இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டோம். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதோட ரேட்டு 13,000ன்றதே நம்பலை. நான் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வாங்கின அமேசானில் தான் இது வாங்கினோம். அதோட இன்வாய்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த ரேட் போர்ஷன் மட்டும். இது ஃபுல் ஆன் ஃபுல் சைஸ் அப்படின்னு போட்டிருந்தது. ஃபுல் ஆன் ஃபுல்னா கீழே 2 பேர் மேலே 2 பேர் படுக்கிறது. இது இல்லாமல் twin on twin, twin on full அது வந்தது. அதாவது கீழே 2 பேர் மேலே ஒருத்தர், இப்படி வளைஞ்சா மாதிரி ஒரு மாடல் இருக்கும் பார்த்தீங்களா. இது எல்லாமே இருந்தது. ஸோ ட்வின் ஆன் ட்வின் பார்த்தீங்கன்னா 12,500 இருந்தது. இது 13,000 சம்திங் இருந்தது. ஸோ அதனால எங்களுக்கு ஃபுல் ஆன் ஃபுல்லே ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ஆனால் நான் வீடியோ போடுறதுக்கு அப்புறமா இல்லை எப்போ மாற்றினாங்க ப்ரைஸ்ன்றது தெரியல. நான் வாங்கின சேம் லிங்கை கிளிக் பண்ணேன்னா பார்த்தீங்கன்னா இப்போ 17,000 இருக்குது ரேட்டு. பட் ஸ்டில் அதோட ரேட் வந்து ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் என்கொயர் பண்ணும்போது இந்த கீழே ட்வின் ஆன் ட்வினோட ரேட்டே பார்த்தீங்கன்னா 15Kக்கு மேலே தான் இருந்தது. நிறைய ஷாப்ல 12K 15K அந்த ரேஞ்சில் தான் இருந்தது மோஸ்ட்லி.
15K.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எப்படி திடீர்னு ரேட் ஏறிச்சுன்னு தெரியல. அதனால தான் நாங்கள் வாங்குறத காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இன்வாய்ஸை நான் மென்ஷன் பண்றேன்.
ஆக்சுவலி நாங்கள் கீழே டபுளும் மேலே சிங்கிளும் பார்த்தோம். அது வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது.
ஆமா,
சைனீஸ் சீல் தான், ஆனால் அது அதிகமாக இருந்தது. ஸோ
ஸோ அதுக்கப்புறம் ரிகார்டிங் the mattress பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மேட்ரஸ்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து நாங்கள் ப்ரமோட் பண்ணி இதுதான் வாங்கணும் அப்படின்லாம் கம்பல்லாம் பண்ணுறது கிடையாது.
பட் ஆனால் சைஸ் மட்டும் 75 by 54.
ஆனால் இது நாங்கள் வாங்கினதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இதுல வந்து கஸ்டமைசபிள் சைஸ் வந்து இதுல அவைலபிளா இருந்தது அந்த வெப்சைட்ல. ஸோ அந்த ஒரு ரீசன். இன்னொரு ஒரு பிராண்ட்லயும் கஸ்டமைசேஷன் சைஸ் இருந்தது, பட் ஒரு ஹண்ட்ரட்ஸ் டிஃப்ரென்ஸ்ல இருந்தது. இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஓகே, மேட்ரஸ் ப்ரொடெக்டர் மாதிரிலாம் இருக்கு, அஃபோர்டபுளா இருக்கு.
Affordable price,
அது இல்லாம அந்த என்னமோ இந்த 100 நைட்ஸ்க்கு அப்புறம் ரிட்டர்ன் பண்ணிடலாம் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு.
life time warranties அந்த மாதிரிலாம்.
அடுத்த கொஸ்டின் எல்லாருமே கேட்டிருந்தது, கீழே இருக்கிறவங்களுக்கு காத்து வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி பங்கு பெட்டு ஒரு ரூம்ல போடுறீங்கன்னாவே அந்த ரூம்ல வந்து ஃபேன் அவாய்ட் பண்றது என்னைக்குமே நல்லது. ஏன்னா ஒரு நார்மல் சீலிங் இருக்கு அப்படின்னா ஃபேன் கொஞ்சம் ஒரு உயரத்துல இருக்கும். ஆனா இப்ப கட்டுற நிறைய வீடுகள்ல வந்து ஃபால் சீலிங் வச்சு கட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபேனோட ஹைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவரா இருக்கும். ஸோ அப்ப மேல படுத்துட்டு இருக்கிற குழந்தைக்கு வந்து சப்போஸ் நைட் டைம்ல எந்திரிக்கிறாங்கன்னா அன்பார்ச்சுனேட்டா ஏதாவது நமக்கு வந்து கைப்படுது அப்படின்னா வந்து நமக்கு கொஞ்சம் ரிஸ்க் இல்லைங்களா. ஸோ அதனால பங்க் பெட் வச்சிருந்தீங்கன்னா ஃபேனை வந்து அவாய்ட் பண்ணிட்டு டவர் ஃபேனுன்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கு வந்து அது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும்.
சரி, நார்மலாக பங்கெட்டில் எந்த நேரத்தை யூஸ் பண்ணுவாங்க? ஹாஸ்டல்ஸு, இந்த மாதிரி கேம்ப்ஸு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வால் சீலிங் ஃபேன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ குழந்தை படுத்துட்டு இருக்காங்கன்னா அந்த சைட்லேருந்து நமக்கு மூஞ்சிக்கு ஃபேஸ் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. பொதுவாக வந்து நார்மலாக அந்த பங்கெட்ல ஏசி தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஃப்ரீ ஃப்ளோ ஏர். ஏன்னா ஒரு கட்டு ரூம்ல ரெண்டு பேர் மட்டும் படுத்துக்க மாட்டாங்க, சுற்றி போட்டிருப்பாங்க இந்த கேம்ப்ல எல்லாம். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன் போட்டாலும் காற்று வரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து குளு குளுன்னு வர கண்டிப்பாக ஃபேன் போட்டாலும் காற்று வரும். இப்போ நார்மலாக ஏசி வந்து ஒரு 1 hour 2 hours நார்மலாக எல்லா வீட்லையும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபேன் தான் போடுவாங்க. அந்த ஏசி சர்க்குலேஷன் இருக்க ஏரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து அங்கேயும் இங்கேயும் போகும்போது நமக்கு வந்து சில்னஸாக சில்லிங்கோட தான் இருக்கும். அது ஒன்றும் வந்து இஷ்யூஸ் கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் மேலே ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கோம். ஏன்னா வந்து கை வந்து எங்களுக்கு படுது குழந்தைங்களுக்கு. ஸோ ஏன்னா வந்து சீலிங் எங்களுக்கு கீழே ஃபால் சீலிங்னால. பட்
எங்களோட சீலிங் ஃபால் சீலிங் டிசைனே பாத்தீங்கன்னா டிராப் டவுன் சீலிங், அது கீழே இப்படி வரா மாதிரி. ஸோ அப்படி வந்து இருக்கும்போது இது இவன் கேட்டா இது லோ பங்க் பெட், தரையோட தரையா இருக்க பங்க் பெட் இருந்தாலும் குழந்தைங்க சப்போஸ் ஏறி நிக்கிறாங்கன்னா அப்ப வந்து கொஞ்சம் கையெல்லாம் தூக்குனாங்கன்னா படும்,
அந்த ஒரு ரீசனுக்காக தான் கூட நாங்கள் இந்த லோயர் பங்க் பெட் வாங்குறது காரணம். ஏன்னா வந்து நார்மல் பங்க் பெட் இன்னும் கொஞ்சம் உயரமா போவோம், ஃபேனோட மேலே இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் உயரமா இருக்கும்.
ஸோ அதுவும் நாங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இது வாங்கணும் நாங்கள். சரிங்களா?
ஸோ அதனால நீங்க வந்து இந்த சொன்ன மாதிரி இந்த சைட்ல வந்து மாற்ற அந்த இந்த இந்த ஃபேன் இருக்கு பாத்தீங்களா, இப்படி இப்படின்னு ஆடுமே வால் மவுண்டிங் ஃபேன், இல்லைன்னா டவர் ஃபேன், இந்த ஒரு ஸ்டூல் வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு டவர் ஃபேன் நீட்டா வருது பாத்தீங்களா, அந்த மாதிரி வைக்கலாம்.
வால் மவுண்டிங் ஃபேன் இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே இல்லைன்னா கூட நமக்கு வந்து அந்த கூலிங் என்ன சொல்லுவாங்க, அந்த வாட்டர் கூலர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? இப்பெல்லாம் போர்ட்டபிள் நல்லா நீளமெல்லாம் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா மேலேயும் இருக்கும் ஃபிளாப், கீழேயும் இருக்கும் ஃபிளாப். அதெல்லாம் வச்சிருந்தா தாராளம் சூப்பராக வரும்.
ஸோ ஏசி நீங்க அவாய்ட் பண்ண நினைச்சீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அப்படியே நீங்க ஏசி போடணும்னாலும் 27 டிகிரிக்கு மேல வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பவர் கன்சம்ஷன் இருக்காது, in case if you're okay with. இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு கமெண்ட், சூப்பர்னு சொல்றதை விட பாவம் மன வளர்ச்சி இல்லாதவர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எரும மாடு மாதிரி உன் பசங்க வளர்ந்துருக்குறாங்க, இன்னும் கூட பெட்ல வந்து பாத்ரூம் போவாங்களா, என்ன வளர்ப்பு வளர்த்துருக்கிற நீ. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட கைண்ட் ஆஃப் கமெண்ட்லயே பாத்தீங்கன்னா நீங்க எப்படி வளர்க்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றது தெளிவா தெரியுது.
ஓகே, அதை பத்தி நான் யூஸ்வலா எந்த ஒரு பேரண்டிங் பத்தியும் நான் கமெண்ட் பண்ற பர்சனே கிடையாது. ஸோ நீங்க அது மாதிரி பேசுனதுனால I should give it back to இல்லையா? அதனால கமெண்ட்ல எனக்கு வந்து அதுக்கு ரிப்ளை பண்ண எனக்கு பிடிக்கல.
தப்பி தவிர இந்த வீடியோ பார்ப்பீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இந்த கமெண்ட் சரிங்களா.
ஸோ அந்த பர்டிகுலர் பர்சனுக்காக தான். ஸோ மற்றவங்க யாருக்கும் நான் இது சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க உங்க பிள்ளைங்களை நல்லா வளர்த்துருக்கீங்கன்னா நீங்களே வச்சுக்கோங்க. நாங்க யாரும் எதாவது கேட்டோமா என்ன? அது நீங்க வந்து மற்றவங்களோட பேரண்டிங் பத்தி கமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, ஓகேங்களா? அப்படியே நீங்க நல்ல சிறந்த ஃபாதர் அண்ட் மதரா இருந்திருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஜனாதிபதி வந்து உங்களுக்கு அவார்டு கொடுப்பாரு, ஓகேங்களா? ஸோ அதனால இந்த எரும மாடு மாதிரி இந்த மாதிரி எல்லாம் நீங்க டேர்ம்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபரா இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. So please unsubscribe and get out of my channel.
நானும் ஜிபே பண்ணுறேன், பலன் வண்டி கப்பு வாங்கி அங்கே படுத்துக்குங்க சரிங்களா. சரி okay, we will ignore it and we will skip.
So அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து எனக்கு கமெண்ட்ல வந்து ரிப்ளை பண்ண, யூஸ்வலாவே எனக்கு அந்த மாதிரி கமெண்ட் நான் இக்னோர் பண்ணிடுவேன். பட் ஸ்டில் அது வந்து என்னோட பசங்க மேல அப்படின்றதுனால I cannot leave as such, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க இந்த மேட்ரஸை பத்தின எல்லா விஷயங்களும் வந்து முடிஞ்சிச்சு. ஸ்டில் உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து இந்த வீடியோவோட கமெண்ட்லேயும் சொல்லுங்க, நான் அதுக்கும் கிளாரிஃபை பண்றேன். அடுத்த வீடியோல சந்தி.